M O A Melapalayam officers academy மற்றும் M P M prof Melapalayam progressive forum இணைந்து நடத்தும் எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஜீரோ, அதாவது உயர்கல்வி, அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்பு குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நெல்லை மாவட்டம் Melapalayam மாநகராட்சி மண்டபத்தில் நடக்க இருக்குது. ஸோ இந்த கண்காட்சியில் ஸ்கூல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக பெரிய பெரிய ஹையர் ஸ்டடீஸ் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணுறது எப்படி, என்ன கோர்ஸ் படிக்கலாம், அதை எதிர்கொள்வது எப்படி உள்ளிட்ட தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்த கட்டமாக அரசு வேலைவாய்ப்புக்கு செல்லணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் அரசு வேலைவாய்ப்பு பிடிக்கிறது எப்படி, அந்த தேர்வுகளை எதிர்கொள்வது எப்படி உள்ளிட்ட தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். மறுபடியும் தனியார் வேலைவாய்ப்பு, மிகப்பெரிய தனியார் கம்பெனிகளில் வேலைவாய்ப்பு பிடிக்கிறது எப்படி, இது குறித்த தகவலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கூடுதலாக நெட், செட், டோஎஃப்எல், ஐஇஎல்டிஎஸ் உள்ளிட்ட தேர்வுகளை எதிர்கொள்வது எப்படி உள்ளிட்ட தகவல்கள் கொடுக்க இருக்கிறாங்க. மருத்துவம், பொறியியல், சட்டம் உள்ளிட்ட பல துறை வல்லுநர்கள் கலந்து கொண்டு விரிவான தகவல்கள் கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவியர் இந்த கண்காட்சியில கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நெல்லை மாவட்டம் Melapalayam மாநகராட்சி மண்டபத்தில் உயர்கல்வி, அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்பு குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கில் சந்திப்போம்.